வணக்கங்க. செல்போன் வச்சிருக்கிற எல்லாத்துக்குமே ஒரு முக்கியமான பிரச்சனை இருக்குங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, சார்ஜர் ஒயர் வந்து இந்த மடக்கில் கட்டாயிரும். பின்னு போட்டு சொருவிட்டு நம்ம செல்போனை மேலே கீழே எல்லாம் மாற்றி மாற்றி வைக்கிறனால இந்த இடத்துல ஜாயின் வந்து கட்டாயிருங்க. நாளடைவில் செல்போன் ஒயர் வேலை செய்யாது. காசு போட்டு வாங்கணும். நாம் டேப்பு போட்டு ஒட்டி வச்சேங்க. ஆனால் நான் மறுபடியும் நிற்க மாட்டேங்குது. மறுபடியும் வந்து அந்த மறுபடியும் வளைஞ்சி தான் போகுது, கிரிப்பாக நிற்க மாட்டேங்குது. அதனால் வந்து இன்றைக்கி ஒரு ஐடியா பண்ணிக்கிறேன். என்னென்னா, வாசக்கூட்டுற விளக்கமாறு குச்சி இருக்கு இல்லைங்களா, அதை ரெண்டு எடுத்து மேலேயும் கீழே ஒன்று வச்சுங்க. கயிறு போட்டு கட்டியிருக்கிறேன். கட்டிட்டு டேப்பு போட்டு சுற்றுறேன். சுற்றிட்டு டைட்டாக சுற்றிட்டோம்னாக்கா நின்றுக்குன்னு நினைக்கிறேன். பார்க்கலாங்க. குச்சி இருக்கனால வந்து நின்றுக்கும். பார்க்கலாம். இதுக்கு மேலே அந்த பிரச்சனை சால்வ் ஆகுதா என்னன்னு தெரியல, பார்க்கலாம். டைட்டாக சுற்றிக்கலாம். Very good. எலும்பு முறிவுக்கு இப்படி தான் கட்டு போட்டு ஆப்ரேஷன் பண்ணுவாங்க, அது மாதிரி பண்ணுறேங்க நான். டைட்டாக சுற்றியாச்சு. இப்போ பார்க்கலாங்க, சார்ஜ் ஏறுதான்னு பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா டெம்பராகவே டைட்டாகவே நிற்கிது. குச்சி வந்து நல்லா கிரிப்பாக பிடிச்சிக்கிச்சு. இனிமேல் வந்து சார்ஜ் போட்டோம்னா வளையாதுன்னு நினைக்கிறேன். செல்ஃபோனு சார்ஜ் போட்டு பார்க்கலாங்க. சார்ஜ் ஏறுதுங்க பாருங்கள் கண்ணாடியில். ஏன்னா வீடியோ எடுக்கிற செல்ஃபோனு தான் ஒயர் ஒட்டணுங்க. அதனால் தனியாக எடுக்க முடியாது, காட்ட முடியாது. பாருங்கள் ஒயர் பாருங்கள், அப்படி ஒட்டி லைட்டாக தொங்குது. ஆனால் சார்ஜ் ஏறுதுங்க, சார்ஜ் ஏறுதுங்க. சந்தோஷம். நீங்களுங்க இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றிங்க. அடுத்து சந்திக்கலாங்க.